ஓம் சக்தி. பூமிக்கு அடியில் இடம் பிடிக்க பூமிக்கு மேலே நடக்கும் போராட்டம் தான் வாழ்க்கை. படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவது இல்லை. பாவங்கள் எனும் பாதையில் பயணத்தை நிறுத்த மாட்டான். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அன்பும் சரி, துரோகமும் சரி. அன்னை எனக்கு எதுவும் தரவில்லை என்று கூறாதீர்கள். உங்களுக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களிலிருந்து பாதுகாத்து இருப்பாள். அவளை விட இவ்வுலகில் அதிக அன்பு அக்கறை காட்ட எவராலும் முடியாது. நீ கருப்பையில் இருக்கும் போதே நீ போக போகிற பாதைகளும் சாகப் போகிற இடமும் நேரமும் உன் மண்டை ஓட்டுக்குள் திணிக்கப்படுகின்றன. நீ எங்கே போனாலும் எப்படி வாழ்ந்தாலும் அது இறைவன் விதித்ததே. நினைவில் வைத்துக்கொள். பூமியே வாடகை வீடுதான். எல்லோரும் ஒரு நாள் வீட்டை காலி செய்துதான் ஆக வேண்டும். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதே. தாமதமானாலும் உன்னை தப்பாமல் வந்தடையும். மன அமைதிக்குள். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னிடம் வந்தடைவாள் அன்னை பராசக்தி. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள். குறைகளை தன்னிடம் தேடுபவன் தெளிவடைகிறான். குறைகளை பிறரிடம் தேடுபவன் கலங்கப்படுகிறான். மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. ஓம் சக்தி. காணல் நீர். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாமே காணல் நீர் என்பதை மறந்துவிடாதே. ஆன்மீகம் இல்லாவிட்டால் மகிமை இல்லை. மண்ணுக்கு, தண்ணீருக்கு, ஒரு கருத்துக்கு, உழைப்புக்கு, உயர்வுக்கு, அழகுக்கு, பேச்சுக்கு, ஒவ்வொன்றிற்கும் மகிமை உண்டு. அந்த மகிமை அழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எவ்வளவு மகிமை இருந்தாலும் இவற்றில் ஆன்மீகம் கலவாவிடில் மகிமை இல்லை. உன் விதியை மாற்றுவேன். அது எப்போது? அவனவன் கர்ம சட்டத்தின்படியே அவனது விதியை விட்டு விடுகிறேன். ஆனாலும் எப்போது என்னையே முழுமையாக சரணடைந்து உண்மையான பக்தியை அவன் என்னிடத்திலே செலுத்துகிறானோ அப்போதுதான் அவனது தலையெழுத்தையே விதியையே மாற்றி நான் எழுதுகிறேன்.
ஆம், அவனின் பூர்வ ஜென்ம பாவ வினைகளின் காரணமாக அவனுக்கு பெரியதாக வரும் துன்பங்களை சற்று குறைத்தும் அதே நேரத்தில் அவனின் கர்ம வினை கணக்கையும் அழிக்கிறேன் மகனே. எவன் பேச்சும் இங்கு எடுபடாது. நாட்டின் செழிப்பிற்காக நான் வகுக்கும் திட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வழிபாட்டு மன்றங்கள், கூட்டு வழிபாடுகள், தியானம், வேள்விகள், சமுதாய தொண்டுகள், அன்னதானம், தான தருமங்கள் ஆகியவற்றின் நோக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயத்திற்கு வருவது சுயநலம் கருதியா அல்லது பக்தியினாலா? செவ்வாடை அணிந்து வந்து இங்கே தலைவர் பதவி கிடைக்காவிடில் ஒதுங்கி விடுகிறான். கடல் அலையினால் ஒதுங்குகிற நுரைக்கு காற்றினால் அழிவு உண்டு. ஆனால் கடலுக்கு எந்த அழிவும் கிடையாது. குடும்ப பாரத்தை பாதியாக குறைத்து பக்தியை வளர்க்கிறேன். அந்த பக்தி வேஷமாக மாறக்கூடாது. பக்தி வேஷமாக மாறினால் வேஷம் விஷமாக மாறிவிடும். கால வெள்ளம் காலனாக மாறிவிடும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.